வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு. காலையில் அதாவது மதியம் ப ஒன்று பத்து வரைக்கும் சப்தமி திதியும் அதற்கு பிறகு அஷ்டமி திதியும் இருக்கு. காலையில் ஒன்பது பத்து வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. காலையில் பனிரெண்டு பனிரெண்டு வரைக்கும் வியதிபாத நாம யோகம் இருக்கு. அதற்கு பிறகு வரியான் நாம யோகம் காணப்படுது. காலையில் அதாவது மதியம் ஒன்று பதினொன்று வரைக்கும் வணிசைக்கரணமும் அதற்கு பிறகு பத்திரைக்கரணமும் இருக்கு. இன்றைய நாளுக்கான அமிதாதி யோகத்தை பார்த்தோம்னா காலை ஒன்பது ஒன்று வரைக்கும் மரண யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் இருக்குது, அதுக்கான பரிகாரம் தயிராகும். இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் இருக்குது, அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்று சப்தமி திதி, அன்னைக்கு ஒன்று செய்யக்கூடாது. அடுத்து வேதிபாத நாம யோகம் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது, அதையும் நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. அப்போ பத்திரை கரணம், வளர்ப்பிறை பத்திரை கரணம் சிறப்பு தான். சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லும்போது நீங்கள் என்னென்ன செய்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதலாவது வேதங்கள், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள், பகவத்கீதை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றது, கற்றுக் கொடுக்கிறது, கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுக்கிறது, ஆராய்ச்சிகள் செய்கிறது சிறப்பு. பாராயணங்கள், ஜபங்கள், தியானங்கள் ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும். மற்ற எதுவும் செய்யக்கூடாதுன்னா என்ன வேணாலும் செய்யலாம், இது செய்தால் சிறப்பு. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது எப்பவும் ஒரே விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறது பொது பலனை தான் சொல்லியிருக்கேன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையோட இருக்குன்னா நீங்கள் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். லக்னம் முதல் விஷயமே லக்னம். லக்னம் தான் நீங்கள் யார், உங்களுடைய பலன். லக்னத்தை வச்சு தான் பலன் சொல்ல முடியும் தவிர ராசியை வச்சு அல்ல. அப்போ லக்ன பலனையும் நீங்கள் லக்னத்தை தெரிஞ்சுக்கிட்டால் தான் லக்ன பலனை கேட்டு அதுக்கான வழி செய்யலாம். ராசியை கேட்கக்கூடாது, ராசியை கேளுங்க.
அது உடல் மனம் சார்ந்த விஷயம். உயிர் சக்தி பலமாக இருக்கும்போது இந்த உடல் மனம் என்ன சோர்வாக இருந்தாலும் குழப்பமாக இருந்தாலும் சரியான பாதையில் போகும். அது லக்கணத்தை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து உங்களுடைய மகா திசை புத்தி சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு தசையில் ஒரு புத்தி கர்ம புத்தி அல்லது உள்வினை புத்தின்னு சொல்லுவோம், அது நடக்குதான்னு பார்த்துக்கணும். இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பலனை கேளுங்க. அது சிறப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டக்கூடியதாக, இன்றைய நாளினுடைய ஒரு வழிகாட்டியாக இருக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்கள் இன்றைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தை வழி சொத்து, அதாவது பூர்வீக சொத்துக்களில் பாவ பிரிவினைகள் செய்கிறதா இருந்தால் இன்றைக்கோ அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முயற்சி, வாங்குறது விற்கிறது, அது மூலயமா ஒரு வருமானத்தை ஏற்றது, ஏதோ ஒன்று நீங்கள் செய்கிறதா இருந்தால் அதுக்கான நாள் இன்றைய நாளாக இல்லை. அதனால் அந்த விஷயத்தையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் வாழ்க்கை சம்மந்தமாக ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இன்றைக்கு அதுக்கான நாள் இல்லை. அடுத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இடம் மாறுவோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காதல், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். எந்த அவசரப்பட்ட முடிவும் எடுத்துடக்கூடாது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விடயங்களில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து எல்லா விஷயத்துலேயும் சில நன்மைகள் நடக்குது. வாங்குறது, விற்கிறது, பழுது பார்க்கறது, புனரமைக்கிறது, அடகு வச்சது திருப்புறது, அதில் இருந்த சிக்கல்கள் தீர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிடையிலே அந்நியோன்யங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாளாக ஏதோ ஒரு சிக்கலில் உங்களுடைய தாயோ அல்லது தாரமோ, அதை வாழ்க்கை துணை கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இரண்டு பேரில் ஒருத்தர் ஒரு சிக்கலில், பண சிக்கல்கள், மன சிக்கல்கள், அதே நேரத்தில் உடல் ரீதியான உபாதைகள் இருந்தால் கூட வெளிவர்றதுக்கு, இல்லை ஒரு கண்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
மனதில் ஒரு நிம்மதி எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தம்பி தங்கைகள், இளைய சகோதரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவர்களையும் கவனமாக இருக்கணும். அவர்களுடைய திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க சொல்லணும். அடுத்து குழந்தைகள் விஷயத்தில் முயற்சி பண்ணுறதா இருந்தால் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் மனித வாழ்க்கை. அப்படி முயற்சி பண்ணும்போது சில தடைகளும் தாமதம் வரலாம். அதை பற்றி யோசிக்காதீங்க. அடுத்த கட்டத்தை பற்றி நகரத்துக்கு பாருங்கள். அடுத்த ஒரு பயணம் போகிறதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துலையும் உங்களுக்கு நன்மையாக நடந்து கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையிலே சில மகிழ்ச்சிகரமான விடயங்கள் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும். நீண்ட நாளாக ஒரு கடன் பிரச்சனையில் வாங்கல் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் இருந்தால் கூட அதுக்கு தீரத்துக்கான வாய்ப்பு. தொழில் தேடிக்கிட்டு இருந்தால் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. வருமானங்கள் பெருகக்கூடிய, சேமிப்பு பெருகக்கூடிய வாய்ப்பு. நோய் நொடியில் குடும்ப அங்கத்தை இருந்தால் வெளிவர்றதுக்கான வாய்ப்பு. உங்கள் வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் இன்றைக்கி உங்களை பார்த்துக்கிட்டா போதும். நீங்கள் உங்களை குழப்பி, கூட இருக்கவங்களை குழப்பி, முக்கியமாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ சொத்து சம்மந்தப்பட்டதுலையோ எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருந்தால் இன்றைக்கு சிறப்பை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்தது கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தால் அது உங்களுடைய தாயாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கலாம், தொழில் செய்கிறீங்க, கல்வி கற்கிறீங்க, எதாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். செலவுகள் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணணும். கன்னிராசியில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து மனக்குழப்பங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கையில் நிறையா பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். சில நிறையா விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் முயற்சியெல்லாம் வெற்றி அடையக்கூடிய நாளாகவும் நீங்கள் எதிர்பார்த்தது உங்களை வந்து சேரக்கூடிய நாளாகவும் இருக்குது. பண ரீதியாக, உறவு ரீதியாக, எல்லா ரீதியாக மகிழ்ச்சி அடைகிறது. ஒரு ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய தந்தை அல்லது குழந்தைகள், முக்கியமாக ஆண் குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கொள்ளணும் இன்றைய நாளில். அது வந்து தொழில் சார்ந்த விஷயமா இருக்கலாம், உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அவங்க வெளியே போயிட்டு வர விஷயங்களாக இருக்கலாம், அவங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயமாக இருக்கலாம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தின் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த, அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த அவசரப்பட்ட முடிவும் எடுக்கக்கூடாது. உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடையது அப்படின்னு சம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதா இருந்தால் அதுக்குரிய நாள் இன்றைய நாள் இல்லை. இன்றைய நாளில் அமைதியும் பொறுமையும் காக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கிறது சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எது சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்கும். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகுது அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி மான விஷயங்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில வெற்றிகள் தேடி வரும், செலவுகள் கட்டுப்படப்படும். ஒரு பெருசாக ஒன்று நீங்கள் இழக்க வேண்டியது ஒரு சின்னதாக இழந்துட்டு அதிலிருந்து நீங்கள் மீளக்கூடியது மாதிரி இருக்கும். அதாவது ஒரு காலே உடஞ்சி படுக்கை படுக்கையாக பெட் ரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட ஒரு அடிபட்டு பெண்டே பெண்டேஜில் போட்டு ரெண்டு நாளில் திருப்பி உங்கள் வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நேரம் கூடன்னு சொல்லலாம்.
வெளிநாட்டு பயணங்கள் கைகூடத்துக்கான வாய்ப்பு, வெளிநாட்டிலிருந்து சில வருமானங்கள் முதலீட்டாக ஏதோ ஒரு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்பு, இப்படி பல வாய்ப்புகள் இன்றைக்கு நாளில் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரும், அதை பற்றி பேசி பெருசாகக்கூடாது. இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க கூட அமைதியாக இருக்கணும். நண்பர்கள், உறவினர்கள், பங்குதாரர்கள், வாடிக்கைதார் வாடிக்கையாளர்கள் கூட வேலை செய்வார்கள், உறவினர்கள், இவங்க விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி கு மகாலட்சுமி குலதெய்வம் கரணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் சம்பந்தப்பட்ட ரீதியில் எந்த ஒரு மாற்றத்தையோ எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் விஷயங்களை கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ந ஒரு தென்பட்டால் உடனடியாக வைத்திய சிகிச்சை நாடுங்க. எதிரிகள் தொல்லைகள், உங்களுடைய தொழிலுக்கு எதிராக செயற்படக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, அவங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்குது, இறந்த பிறகு சொர்க்கத்துக்குள்ளே போவோம். ஏன்னா சொர்க்கத்தில் கடவுள் இருக்கார். பாவம் செஞ்சால் நகர நரகத்துக்கு போவோம். ஆனால் எல்லாருக்கும் என்ன, சொர்க்கத்துக்கு போகணும். சொர்க்கத்துக்கு போகணுன்னா நீங்கள் நான் பாவம் செய்யக்கூடாது, புண்ணியம் செய்யணும். புண்ணியம் செய்கிறியா? மற்றவங்களை மதிக்கிறியா? ஒரு வாய் சோறு மற்றவங்களுக்கு போடுறீங்களா? உங்களோட அதாவது ஒரு நாய்க்கோ பூனைக்கோ காக்காக்கோ ஒரு வாய் போடுறதுக்கு, சோறு போடுறதுக்கு கூட நீங்கள் யோசிக்கிறீங்க. ஏன் யோசிக்கிறீங்க? இப்படி அன்புங்கிற ஒரு விஷயம் இல்லாத போது இறைவன் எப்படி உங்களுக்கு வழி நடத்துவார்? சொர்க்கத்தை நீங்கள் அங்கே போயிட்டு இறைவனை தேடாதீங்க, இங்கேயே இறைவன் உங்க கூட இருப்பார். நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா, உங்களுக்குள்ள அன்பு இருந்துச்சுன்னா, ஒவ்வொரு உயிரையும் மதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஏன்னா எல்லா உயிருக்குள்ளும் இறைவன் இருக்காரு. இறைவன் இல்லாத இடம் இல்லை. அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கு, பிண்டத்தில் இருப்பது அண்டத்தில் இருக்கு. அப்ப இறைவன் இங்கே இருக்கிறார். அப்ப எனக்குள்ளும் இருக்கிறார், உனக்குள்ளும் இருக்கிறார். அப்ப அன்பு மத் அந்த எப்படி அந்த இறைவனுக்கு அன்பு செலுத்துங்க, கருணை பண்ணுங்க, ஈகை வருங்க, கடமை ஒழுக்கத்தோட வாழுங்க. இறைவன் உங்க கூட இங்கேயே இருப்பார். இறைவனை வெளியே தேடாதீர்கள். அங்க சொர்க்கத்திலேயோ க நரகத்திலேயோ போய் தேடாதீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை.
இங்கே இருக்கிறது கர்மா. அந்த கர்மா உங்களை பெருக்க வைக்கும், திருப்பி அனுபவிக்கப்பட்ட இந்த பூமியில் புத்தர் சொல்றாரு, பிறப்பு ஒரு நரகம், துன்பம். நீ வாழ்ந்தாலே துன்பம், அதுதான் நரகம். எது நரகம் இல்லை, அப்ப சொர்க்கம் எங்க இருக்கு? இந்த பிறப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு இருக்குது. பிரபஞ்சத்தோட ஐக்கியமாகி அந்த இருவ இறைவனோட ஐக்கியமாகி எந்த கஷ்டமும் துன்பமும் வலியும் வேதனையும் அற்ற ஒரு வாழ்க்கையை வாழணும்னா முதல்ல அன்பு செலுத்துங்கள், இறைவனை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.